அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. பிப்ரவரி பதினாறுக்கு பிறகு ஒரு விஷயத்தால் உன் வாழ்க்கை என்பது மாறப்போகிறது. இந்த ரிஷப ராசிக்காரர்கள் இப்போ இந்த நிமிஷம் எடுத்துக்கோங்களேன், இவர்களுடைய வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைன்றது தினம் தினம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இவர்கள் பிரச்சனையை தீர்க்கணும்னு முயற்சி பண்ணும் போது எல்லாமே ஒரு பிரச்சனையில சிக்கக்கூடிய நிலைமைன்றது ரொம்ப எளிமையா ஏற்படும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசிக்காரர்கள் எல்லோரிடமுமே அன்பும் மரியாதையுடனும் நடந்துப்பாங்க. ஆனா இவர்களிடம் யாருமே அன்பாகவும் மரியாதையுடன் நடந்துப்பாங்க மாட்டாங்க. முக்கியமா சொல்ல போனா, நீ யாரு எனக்கு கீழே தானே அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா நிலைமை வரும்போது இந்த ரிஷபராசிக்காரர்களை எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்துவது, மற்றவர்கள் முன்பு தன்னை உயர்த்திப்பதற்காக இந்த ரிஷபராசிக்காரர்களை வச்சு தாழ்வுபடுத்தி இழிவுபடுத்தி பேசுவதுன்னு எல்லா விஷயத்தையுமே செய்வாங்க. ரிஷபராசிக்காரர்கள் அன்புக்காக இயங்குறவங்கனால இவர்கள் யாராவது ஒருத்தவங்க அன்பு காமிச்சிட்டாங்கன்னா அவர்கள் மேல முழுவதுமான நம்பிக்கையும் பாசத்தையும் வச்சிருவாங்க. யார் இவங்க கிட்ட வந்து ஏ அவன் உண்மையா அப்படி கிடையாதுப்பா, அவன் தப்பானவன், அவனை நீ நம்பாத, அவளை நீ நம்பாத அப்படின்னு ஆண்களும் சரி பெண்களும் சரி யார் அவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி, ஏன் ஒரு நல்ல ப்ரூஃபா எடுத்துட்டு போயிட்டு இவங்க எப்படிப்பட்டவங்க தான் பா தெரிஞ்சுக்கணும் முன்னாடி அவங்க முன்னாடியே காமிச்சாலும் அவங்க முன்னாடி நடந்தாலும் அதை வேற மாதிரி எடுத்துப்பாங்க. அவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்கன்ற அதி தவிர்த்த நம்பிக்கையை மற்றவர்கள் மேல வைப்பாங்கன்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்கள் அடுத்தவர்களை நிறைய நம்பி ஏமாந்திருக்காங்கன்றதாக சொல்ல முடியும். இவர்களுடைய ஏமாற்றத்திற்கு முக்கியமான காரணமே இவர்கள் தான். மற்றவர்கள் நம்பி நம்பி ஏமாந்ததுக்கு அப்புறமா என்னுடைய வாழ்க்கையில ஏன் அப்படி கஷ்டம்னு இவங்க சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மற்றவங்களை நம்பி ஏமாறுறதை விட இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுடைய குடும்பத்தார்களே இவர்களை ஏமாத்திருக்காங்கன்னா இவங்களால அதை ஏத்துக்கவா முடியும் சொல்லுங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா அன்புக்காக ஏங்குறவங்க நம்ம முதல்ல சொன்னோமா, அப்படி அன்புக்காக ஏங்கும் போது குடும்பத்தார்கள் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி செஞ்சாலும் சரி அதை முழுவதுமாக நம்புவதோடு அவர்கள் மேல அன்பையும் அதிகமா வைப்பார் வைப்பாங்கன்னு தான் சொல்லணும். அதாவது ரொம்ப எளிமையா ஒரு விஷயத்த சொல்லிடலாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள்ட்ட வந்து உனக்காக தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா போதும், எனக்காக வாங்க நீங்க செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி அவர்கள் மேல அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வச்சிருவாங்க. எனக்காக இதனை நீங்க செஞ்சீங்களா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்திலையுமே உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக மாறிவிடுவார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஏன் எதற்கு எதுக்காக நான் செய்யணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் கேட்காம நீங்க எனக்காக செஞ்சிருக்கீங்க, உனக்கு உங்களுக்காக நான் இதை கூட செய்யலைன்னா அப்புறம் நான் இருந்து எதுக்கு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பல விஷயங்களை மனசுல நினைச்சு இந்த ரிஷபராசிக்காரர்கள் உதவி செய்ய இறங்கிடுவாங்க குடும்பத்தார்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே. ஆனா உண்மை என்னன்னா இவர்கள் யாருக்கு இந்த உதவின்னு செய்ய போனாங்களோ அவர்களால் இவர்கள் முழுவதுமாக ஏமாற்றப்பட்டு இனி வரக்கூடிய காலங்கள்ல தான் பிரச்சனை அப்படின்ற போத வசமா போய் சிக்கிப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவருடைய குணம் இதுதான், இவர்களை மாற்ற முடியாது. காரணம், இவர்களுடைய மனசளவுல யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னு மட்டுமே இருக்கு தவிர மற்றவர்கள் மேல அன்பு காமிக்கணுன்ற எண்ணம் மட்டுமே தான் எப்பவுமே இருக்கும். இதனாலேயே வாழ்க்கையில பெருமளவில ஏமாற்றத்தை சந்திச்சாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள்.
இப்படி போய்கிட்டு இருக்க வாழ்க்கையில முழுவதுமான துன்பங்களையும் நான் எல்லாத்தையும் இழந்துட்ட சாமின்ற அளவுக்கு நிலைமைன்றதான் இருக்கும். எதுவுமே என் கையில இல்லை, எல்லாத்தையுமே நான் விட்டுட்டேன், இதுக்கப்புறம் நான் எதுக்கு வாழணுன்ற எண்ணம் தான் இருக்கும் இந்த ரிஷபராசிக்கு. ஆனா இப்படிப்பட்ட எண்ணத்துல நீங்க இருக்கீங்க, இந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை கஷ்டமா போகுதுன்னு நினைச்சு வருத்தப்படுறீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த மாற்றம் என்பது தற்போது நிகழப்போகுதுங்க. இவ்வளவு நாட்கள் நீங்க எதற்காக ஆசைப்பட்டு காத்திருந்தீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. இனி எந்த இடத்துலையும் உங்களுடைய வாழ்க்கையில துன்பமும் கஷ்டம் பிரச்சனைகள்னு எதுவுமே இல்லாம முழுவதுமாக நீங்கி நல்லதும் நல்லதும் மாற்றங்களும் நிகழப்போகுது. இத்தனை வருஷங்களா இத்தனை மாசங்களா நீங்க எந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கணும்னு காத்திருந்தீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இனி நீங்கள் யாரை பார்த்தும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் கூட இருக்காது. ஏன்னா முழுவதுமான மாற்றங்கள் என்பது ரிஷபராசிக்கு நடக்க போகுது. சரி, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறும், என்ன நடக்க போகுதுன்ற பத்தி பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவலும் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். சரி, ரிஷப ராசிக்கார நேயர்களே, இவர்களுடைய முதலாவது மாற்றம் எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்கு? இவர்கள் இந்த நிமிஷம் வரைக்குமே வேலைக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கிட்டையுமே கெஞ்சக்கூடிய நிலைமைன்றது இருக்கு இவர்களுடைய வேலைக்காக. அதாவது வேலை கிடைச்சி இவங்க போகாம இல்லை, வேலையே கிடைக்க மாட்டேங்கின்ற ஒரு வருத்தம். இந்த நிமிஷம் வரைக்குமே வேலைக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவர்களுக்கு ஏற்ற வேலை என்பது எந்த ஒரு இடத்துலையும் கிடைக்கவே இல்லை. ரொம்ப வருஷங்கள் காலங்கள் காத்திருந்தாலும் இவருடைய வாழ்க்கையில அந்த ஒரு வேலை வாய்ப்புகள் என்பது கிடைக்கல. இனி வரக்கூடிய குறுகிய காலங்களிலே இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் என்பது உருவாக போகுது. எத்தனை நாட்கள் காத்திருந்தாங்க, சில தினங்கள் போனா எனக்கு வேலை கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கையில் இருந்தாங்க. ஆனா வருஷம் மாசம்னு எல்லாமே கடந்து போச்சு. ஆனா இவர்களுக்கான அந்த வேலை வாய்ப்புன்றது மட்டும் கிடைக்கவே இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எதிர்பார்த்தது போல் ஒரு வேலை வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லைங்க, ஊதியமும் இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்க போகுது. எவ்வளவோ நாட்கள் இவர்கள் ஆசைப்பட்டிருப்பாங்க, எனக்கு இந்த சம்பளம் கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேன் அப்படின்னு. அப்படிப்பட்ட சம்பளத்தை வாங்கி கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதை எடுத்து ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே செல்வத்தினுடைய கஷ்டத்தால வெளியே வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது எப்படின்னா, இவர்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன், மற்றவர்கள் உதவின்னு கேட்கும் போது இவர்கள் கையிலிருந்து கொடுத்த பணம்னு எல்லாத்தையுமே கடைசியில கொடுத்து இழந்து நிற்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற கடன் பிரச்சனையும் செல்வ பிரச்சனையும் முழுவதுமாக தீரும். எவ்வளவோ நாட்கள் இன்றைக்கு தீந்துரும் நாளைக்கு தீந்துரும்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க இந்த செல்வ கஷ்டங்கள் நினைச்சு. ஆனா ஒவ்வொரு நாளுமே இந்த செல்வ கஷ்டங்கள் என்பது தீர்ந்தபடியா இல்லை.
ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது எல்லாமே செல்வ கஷ்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. முக்கியமா இந்த செல்வ கஷ்டத்துக்கு முக்கியமான காரணமே இவர்களுக்கு தெரிஞ்ச நபர்கள், நண்பர்கள்னு எல்லோருக்குமே தாக்கிட்டு இருக்கக்கூடிய செல்வத்தை மற்ற விஷயங்களை உதவியா கொடுத்ததுதான். இவர்கள் நம்பிக்கை வச்சு திருப்பி கொடுத்துருவாங்கன்ற ஒரு பெரிய மனசுலதான் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவர்களுக்கு யாரும் உதவி செய்யக்கூடாதுன்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டு இப்போ ஒரு அனாதை போல வாழக்கூடிய நிலைமைன்றதான் ஏற்பட்டிருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை, செல்வத்தாலான கஷ்டங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் நீங்கும். முக்கியமா நீங்க யாரை நம்பி ஏமாந்தீங்களோ அவர்களிடமிருந்தே அந்த செல்வம் என்பதை பெற்று உங்களுடைய கடன் பிரச்சனை மற்ற விஷயங்கள் அடைப்பீங்க. அதிர்ஷ்டம் மட்டும் இல்லைங்க, அதிர்ஷ்டத்தையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறப்போகுது. நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக அமையணும்னா அதற்கு ஏற்ற தின காலங்கள் என்பதுதான் இப்போது வந்திருக்கு. நீங்க இனி யார்கிட்டையும் எந்த ஒரு சூழ்நிலைகளையும் எனக்காக இதை செய்வி அப்படின்ற மாதிரி கெஞ்ச வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா எல்லோருமே உங்களை தேடி வந்து நான் உங்களுக்காக இதை செஞ்சு தரவா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிப்பாங்க. இந்த ரிஷபராசினுடைய மனசுல ரொம்ப நாளாவே ஒரு கவலை இருந்துகிட்டே இருந்துச்சு. அதாவது தனக்கு பிடிச்சவங்கன்னு யாருமே என்னுடைய வாழ்க்கையில வரமாட்டாங்களா, எனக்குன்னு ஒரு உறவு இருக்காதா, என் மேல அன்பு காமிக்கிறதுக்குன்னு ஒருத்தங்க கிடைக்க மாட்டாங்களான்ற மாதிரி நிறைய நாட்கள் இவர்கள் காத்திருந்திருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் வரைக்குமே இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டது எல்லாமே துன்பம், கஷ்டம், பிரச்சனைன்றது மாதிரிதான். ஏமாற்றம், துரோகங்கள் மட்டுமே தான். யாரும் இவர்கள் மேல அன்பும் காமிச்சதில்லை, இவர்களுக்கான நான் இருக்கேன் அப்படின்னு சொல்வதற்கான அந்த குரல் கொடுப்பதற்கு ஒருத்தரும் இருந்ததில்லை. இப்ப வரைக்கும் தனக்காக யாராச்சும் இருக்க மாட்டாங்கன்ற ஒரு ஏக்கம், அபிப்பிராயத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைக்கான முற்றுப்புள்ளி தீர்வும் என்பது கிடைக்க போகுது. அதை அடுத்து ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எனக்கு திருமணம் ஆயிடுச்சு சாமி, என்னுடைய கணவன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, என்னுடைய மனைவியும் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, நான் ஒண்ணு சொன்னா அவங்க வேற விதமா எடுத்துக்கிறாங்க, நான் எந்த ஒரு விஷயத்த சொல்ல வரணும் அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க, எப்படி எப்படியோ உங்களுடைய வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா எப்படி எப்படியோ வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இதற்கான ஒரு தீர்வுகள் கிடைக்காதா, இதுல இருந்து என்னால விடுபட முடியாதான்னு எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு இருந்திருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். முக்கியமா சொல்ல போனா இந்த ரிஷபராசினுடைய மனசுல ஒரு குறை இருக்குது அப்படின்னா அது நிறைய விஷயங்களுக்கு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு எனக்கு தான் சாமி மாறும்னு எதிர்கா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவர்களுடைய வாழ்க்கை நினைத்த மாதிரி ஒரு மாற்றத்தை இனி வரக்கூடிய காலங்களை சந்திக்கும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் இவர்கள் தனியா தவிக்க விட்டு போனாங்களோ, யாரெல்லாம் இவர்கள் மேல அன்பு காமிச்சு நடிச்சு ஏமாத்துனாங்களோ அவர்களே தேடி வந்து சரியான ஒரு பாதைகளை வழி நடத்த ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்ல, ரிஷபராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா அது தான் உயிரை கொடுத்தாலும் அவங்களுக்காக செஞ்சு கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இவர்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. ஆனா இதனால இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லது நடந்ததில்லை. அதற்கேற்ற விஷயங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க இதற்கு முன்பு செஞ்சிருக்கக்கூடிய உதவிகள் எல்லாமே உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய மாற்றத்திற்காக அனுகிரகமாக கிடைக்க போகுது.
எவ்வளவோ நாட்கள் காத்திருந்தீங்க, ஆனா எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னு நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்க, கண்ணீர் விட்டுருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க காத்திருந்ததுக்கான பலன்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். நீங்களே இனி இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம்னு நினைச்சாலும் அது உங்களுக்கு கிடைச்சே தீரும். அப்படிப்பட்ட சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான நேர காலங்கள் என்பதுதான் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் அமைய போகுது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதை கொஞ்சம் தவிர்த்துப்பதும், முக்கியமா நீங்க யாரையும் அதிகமா நம்பாமல் இருப்பதும் தான் நல்லது. அது யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, நீங்க ஒருத்தங்களை நம்புறீங்கன்னா அவங்கள முழுமையா நம்பிடுறீங்க. கொஞ்சம் சந்தேக புத்தியாச்சும் இருக்கணும். ஆனா உங்களுக்கு அப்ப எந்த ஒரு எண்ணமும் வராதது உங்களுடைய நல்ல மனசுதான், தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா நீங்க செய்யக்கூடிய தவறு உங்களுக்கு தாங்க அது பிரச்சனையா வந்து முடியுது. அதனால இப்படிப்பட்ட சில விஷயங்களை யோசித்து செயல்படுவதும் சரியா தப்பான்றதை ஒரு முடிவுக்குள்ள கொண்டு வருவதும் சரியானதாக இருக்கும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்டதாக இருக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்றதை பத்தி தெளித்தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம். முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க வாழ்க்கையில மாத்துப்பீங்க, நல்லதும் நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். எவ்வளவு பெரிய துன்பங்கள் இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கான தீர்வுகளை நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீங்க. நம்பிக்கையோடு நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.